ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான மின் இணைப்பு 50,000 இணைப்புகள் உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் விவசாயத்துக்காக இலவச மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. 2021-22ஆம் ஆண்டில் விவசாய மின் இணைப்பு 1 லட்சம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஆண்டுக்கு 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் முற்றிலும் இலவச மின்சாரமானது சீனியாரிட்டி படி, அதாவது பதிவு மூப்புப்படி வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த 2024-25வது ஆண்டிற்கான மின் இணைப்பு பெறுவதில் கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. அதாவது மின் கம்பிகள் மற்றும் மின் கம்பங்கள் கொள்முதல் செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக டிலே ஆனாலும் இது கண்டிப்பாக அனைவருக்கும் வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் கூடிய விரைவில் சட்டமன்ற தேர்தல் வருவதால் மீண்டும் மின் இணைப்பு வழங்குவது அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் புதிதாக உங்களுக்கு மின் இணைப்பு தேவைப்பட்டால் உடனடியாக பதிவு பண்ணிக்கோங்க. அதோடு ஏற்கனவே விண்ணப்பித்தவர்களுக்கும் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான தொகையும் விவசாய பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இலவச மின்சாரம் விவசாயத்துக்கு பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.